எல்லாருக்கும் வணக்கம். நான் ரித்திகா. சென்னையில் H M P V virus இரண்டு குழந்தைகளுக்கு பாதிப்பு. வாங்க பார்க்கலாம். H M P V virus tested in Chennai. H M P V virus தொற்று தற்போது சென்னையில் இரண்டு குழந்தைகளுக்கு கண்டறியப்பட்டுள்ளது. தொடர் காய்ச்சல், சளி, இருமல் பாதிப்புடன் இரு வேறு தனியார் மருத்துவமனைகளில் அனுமதிக்கப்பட்ட இரண்டு குழந்தைகளுக்கு H M P V virus பாதிப்பு உறுதி செய்யப்பட்டுள்ளது. தற்போது இந்தியாவில் H M P V virus பாதிப்பு எண்ணிக்கை ஐந்தாக உயர்ந்துள்ளது. ஏற்கனவே கர்நாடகாவில் இரண்டு குழந்தைகளுக்கும் குஜராத்தில் ஒரு குழந்தைக்கும் H M P V virus பாதிப்பு உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. இந்தியாவில் முதலாவதாக கர்நாடகா மாநிலம் பெங்களூரில் மூன்று மாத குழந்தைக்கு H M P V virus பாதிப்பு கண்டறியப்பட்டது. இதனையடுத்து எட்டு மாத குழந்தைக்கும் வைரஸ் தொற்று கண்டறியப்பட்டது. இதே போல குஜராத்தில் ஒரு குழந்தைக்கு H M P V virus பாதிப்பு உறுதியானது. இந்நிலையில் சென்னையில் கிண்டி மற்றும் சேத்துப்பட்டு பகுதியில் உள்ள இரு தனியார் மருத்துவமனைகளில் இரண்டு குழந்தைகளுக்கு H M P V virus பாதிப்பு உறுதி செய்யப்பட்டுள்ளது. தொடர் சளி, காய்ச்சல், இருமல் பாதிப்புடன் வந்த இரண்டு குழந்தைகளுக்கு H M P V virus பாதிப்பு உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. இந்த H M P V virus பாதிப்பு முற்றினால் நிமோனியா காய்ச்சல் ஏற்படும் என்கின்றனர் மருத்துவர்கள். குழந்தைகளைப் போல முதியவர்களையும் H M P V virus தாக்கக்கூடியது எனவும் மருத்துவர்கள் எச்சரித்துள்ளனர். நோய் எதிர்ப்பு குறைவாக இருப்பவர் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். இருப்பினும் ஒரு சிலர் இந்த தொற்று குறித்து அதீத அச்சம் கொள்கின்றனர். சீனாவில் இந்த தொற்றால் மக்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டு வருவதாகவும் மீண்டும் கொரோனாவை போன்று லாக்டவுன் வருமோ என அச்சப்படுகின்றனர். மேலும் H M P V virus புதிய வகை தொற்று என சிலர் கூறுகின்றனர். இது புதிய தொற்று இல்லை, ஆனா இது உண்மை இல்ல. இந்த H M P V தொற்று ஏற்கனவே இருப்பதுதான் என்றும் புதிய வகை தொற்று ஏதும் இந்தியாவில் பரவவில்லை என்றும் தகவல் தெரிவித்துள்ளனர். மேலும் சீனாவில் பரவி வரும் தொற்றுதான் இங்கு பரவுகிறதா என்பதும் உறுதியாக தெரியவில்லை. சீனா அங்கு பரவி வரும் H M P V variant குறித்து தகவல் இதுவரை தெரிவிக்காதது குறிப்பிடத்தக்கது. மக்கள் அச்சப்பட தேவையில்லை. அப்படி இருக்க மக்கள் யாரும் தேவையில்லாமல் அச்சப்பட வேண்டாம் என மருத்துவர்கள் தெரிவித்துள்ளனர். வைரஸ் தொற்று பரவாமல் இருக்க இருமல், சளி, ஜலதோஷம், தும்பல் போன்ற பிரச்சனை இருப்பவர்களிடமிருந்து விலகி இருப்பதும் முடிந்த அளவு சமூக இடைவெளியுடன் முடிந்தால் சானிடைசர் பயன்படுத்திக் கொள்வதன் மூலம் இதன் பரவுதலை தடுக்கலாம். குளிர்காலத்தில் வழக்கமாக பரவும் அனைத்து தொற்றுகள் நீங்கள் இவ்வாறு தடுக்கலாம் என்பதையும் கவனத்தில் கொள்ள வேண்டும். சீனாவில் தற்போதைய டிசம்பர் ஜனவரி காலகட்டத்தில் கடும் குளிர்காலம் நிலவும். இந்த காலகட்டத்திற்கு அங்கு இன்ஃபுளுயன்சா வைரஸ், ஆர்எஸ்வி மற்றும் H M P V தொற்றுகள் பரவுவது வாடிக்கைதான் எனவும் கூறப்படுகிறது. எனவே மக்கள் இதனை எண்ணி அச்சம் கொள்ள வேண்டாம் என்றும் உறுதிப்படுத்தாத தகவலை வதந்திகளையும் பரப்ப வேண்டாம் எனவும் கேட்டுக்கொள்கிறார்கள். இந்த பதிவு பிடிச்சிருந்ததுன்னா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.